ஆண்டிப்பட்டி அருகே மந்திச்சுனையில் அரசு நிலத்தை ஆக்கிரமிப்பு செய்த தனி நபரை கண்டித்து 23ஆம் தேதி மாலை 4 மணி அளவில் இந்திய எழுச்சி முன்னணி சார்பில் ஆண்டிப்பட்டி தாசில்தாரை சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து ஆய்வு செய்து உரிய நபர் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி கோரிக்கை விடுத்துள்ளனர். தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி தாலுகா மூலக்கடை மந்திச்சுனை பஞ்சாயத்து பகுதியில் அரசுக்கு சொந்தமான 21 சென்ட் நிலத்தில் அரசு கால்நடை மருத்துவமனை, அரசு நூலகம் கட்டிட அரசு நிதி ஒதுக்கி பணி நடைபெற்று வருகின்ற நிலையில் தனிநபர் ஒருவர் 2 சென்ட் நிலத்தை ஆக்கிரமிப்பு செய்து நூலகம் கட்டவிடாமல் பெரும் இடையூறு விளைவித்து வருவதாகவும் பொதுமக்கள் கடந்த 6 மாதங்களாக ஆண்டிப்பட்டி தாசில்தார் மற்றும் தேனி கலெக்டர் அலுவலகத்தில் புகார் மனு வழங்கியும் எந்தவித நடவடிக்கையும் தற்போது வரை எடுக்கப்படவில்லை என்றும் இந்து எழுச்சி முன்னணி மாவட்ட தலைவர் ராமராஜ் ஆண்டிப்பட்டி தாசில்தார் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து ஆய்வு செய்து அரசு நிலத்தை ஆக்கிரமிப்பு செய்துள்ள தனிநபர் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி கோரிக்கையும் விடுத்துள்ளார்.
என்னுடைய பேர் ராமராஜ், இந்து எழுச்சி முன்னணி தேனி மாவட்ட தலைவர். இப்போ நின்று கொண்டிருக்கக்கூடிய இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா ஆண்டிப்பட்டி தாலுகா மூலக்கடை, அதாவது மந்திச்சோனைன்னு சொல்லுவாங்க. இது ஒரு பாரம்பரியமான கிராமம். இந்த கிராமத்துக்கு பக்கத்தில் அரசு மேல்நிலைப்பள்ளி இருக்குது. இந்த அரசு மேல்நிலைப்பள்ளிக்கு மேலே சுமார் 21 சென்ட் அரசாங்க இடம் இந்த இடத்துல இருக்குது. இந்த அரசாங்க இடத்துல அரசு சம்பந்தமான கட்டிடங்கள் வந்து உருவாக்கிட்டு இருக்கு. சார் இங்கே காமிங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கால்நடை மருத்துவமனைக்காக அரசாங்கத்திலேருந்து கட்டப்பட்டு கொண்டு வருகிற இந்த இடம். இதுக்கு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பள்ளி மாணவர்களுக்காக ஒரு நூலகம் இந்த இடத்துல இருந்து அரசாங்கத்தில் அலாட் ஆயிருக்கு. இதுக்கு பக்கத்தில் தனிநபர் ஒருத்தர் வந்து 2 சென்ட் இடத்த வந்து ஆக்கிரம் பண்ணிக்கிட்டு இந்த லைப்ரரி கட்ட விடாமல் தடுதல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இது சம்பந்தமாக மந்திசோனை பொதுமக்கள் வந்து வட்டாட்சியர்கிட்ட, அதாவது ஆண்டிப்பட்டி வட்டாட்சியர்கிட்ட மனு கொடுத்துருக்காங்க, மாவட்ட ஆட்சியர்கிட்ட மனு கொடுத்துருக்காங்க. இதே வேளையாக கடந்த ஒரு 6 மாதமாக இந்த பொதுமக்கள் வந்து அலையாக அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. இந்த அதிகாரிகள் கண்டுக்கிறதே இல்லை. வட்டாட்சியர் வந்து ஆண்டிப்பட்டி வட்டாட்சியர் உடனடியாக வந்து இந்த இடத்த பார்வையிடணும். அவர் பார்வையிடலை. ஏன் பார்வையிடலை அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இந்து எழுச்சி முன்னிக்கு வருது. வட்டாட்சியர் உடனடியாக இந்த இடத்துக்கு வரணும். இன்றைய தேதியிலிருந்து வட்டாட்சியருக்கு வந்து இந்து எழுச்சி முன்னணி ஒரு வாரம் டைம் கொடுக்குது. ஒரு வாரத்துக்குள்ளே வரணும். ஏன் ரொம்ப தூரமாக இருக்கிறனால வர அவர் தயங்குறாரா ஆண்டிப்பட்டியிலேருந்து மந்திச்சோனைக்கு வர்றதுக்கு?
ஏன் தயங்குறாரு? ஏன் பெட்ரோல் போட காசு இல்லையா? டீசல் போட காசு இல்லையா? அந்த பணம் இல்லைன்னா நாங்கள் பொதுமக்கள்கிட்ட வரி போட்டு வசூல் பண்ணி அந்த பணத்தை வட்டாட்சியர்கிட்ட கொடுத்து, ஐயா நீங்கள் உங்கள் வண்டியில் டீசல் போட்டு இந்த இடத்துக்கு வாங்க அப்படின்னு பார்வையிட செல்லலாம்னு இருக்கோம். அது வட்டாட்சியருடைய முடிவு. இன்னும் ஒரு வாரம் டைம்யா. இது இந்த மூலமாக வந்து ஒரு மனுவாக எடுத்துக்கோங்க. இந்த பேட்டியை ஆண்டிப்பட்டி வட்டாட்சியர் ஒரு மனுவாக எடுத்துக்கிறணும். எடுத்துக்கிட்டு உடனடியாக அந்த இடத்துக்கு வரணும். வர தவறினால் பொதுமக்கள் மத்தியிலே நாங்கள் வந்து வசூல் பண்ணி உங்கள் காருக்கு டீசல் போட்டு உங்களை நாங்கள் அழைச்சிட்டு வருவோம். நன்றி, வணக்கம்.